வணக்கம்மா.
வணக்கம்.
மகிழ்ச்சி. ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி உங்களை சந்திச்சேன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ஆமாம், இந்திரகாந்தை சந்திச்சா நாளைய அறிஞர் என்ற பேரில் அவரை பேட்டி எடுத்து போட்டிருந்தான். சொன்ன மாதிரியே இன்றைக்கு வந்து அமெரிக்கா போயிருக்கிறார் மேற்கல்விக்காக.
ஆமாங்க.
கேட்கவே மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களை கேள்விப்பட்டோன்னே உங்களை நேரடியாக வந்து அம்மான்ற முறையில் உங்களை சந்திக்கணும்னு நினச்சேன், சந்திச்சிட்டேன். இந்த ப பையன் வந்து அமெரிக்கா போயிருக்காரு, கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆமாங்க.
இந்த கடந்து வந்த பாதையை அனுபவத்தை சொல்ல முடியுமா?
சொல்றேங்க மாமா.
ஆ,
அவ நாங்க வந்து எங்க வீட்ல எங்க வீட்ல வந்து ஆ நாங்க கல்யாணம் பண்ணி நான் வர்றப்ப, அ குறைந்த அளவுல சம்பளத்தில தான் நாங்க எல்லாம் வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தோம்.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க. ம்
ரெண்டு பிள்ளைங்க ஆனாங்க. அப்புறம் அவங்க எங்கள் சொல் பேச்ச கேட்டு கரெக்ட்டா எல்லாம் படிப்புலயே இருந்தது. எங்களுக்கு ஒரு கனவு இருந்தது.
ம்
ஆ சரி பசங்க நல்லா படிக்கணும், பெரிய ஆளுங்களா வரணும் அப்படின்றப்ப எல்லா தகப் ம் பெற்றோர்களுக்கும் இருக்கிற விஷயம் தான். அதே மாரி தான் எங்களுக்கு ஒரு கனவு இருந்தது. அதுக்கேத்த மாரி பிள்ளைங்களும் எங்களுக்கு வந்து ஒத்துழைச்சாங்க.
ம்
அந்த ஒத்துழைச்சதுக்கு தகுந்த மாரி அவங்க நல்லா க காலேஜ்ல படிச்சாங்க. இப்ப என்னோட பெரிய பையன் ஹைதராபாத்ல படிச்சான். அதுக்கப்புறம் சென்னையில படிச்சான். அதுக்கப்புறம் மேற்கல்வி படிக்கணும்னு ஆசைப்பட்டான். சரி அதுக்கு தகுந்த மாரி நாங்களும் ஏற்பாடு பண்ணுனோம்.
ம் ம்
அதுக்கு நெறைய விஷயங்கள்ல என்னோட வீட்லயும் என் கணவரும் நல்லா ஒத்துழைச்சா, அவருக்கு அவரும் நெறைய விஷயங்கள விட்டுக் குடுத்து, நானும் விட்டுக் குடுத்து பசங்களுக்கு ஏத்த மாதிரி நாங்களும் எல்லாம் பண்ணி குடுத்தோம். அதோட விளைவு தான் அவன் வந்து இப்ப மேற்படிப்புக்கு அமெரிக்கா போயி படிச்சுட்ருக்கான்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆனால் பசங்கள்லாம் சொன்ன பேச்சு கேட்டாங்களா? ஏன்னா இந்த காலத்து பசங்கள்லாம் பெற்றோர் சொல்கிறத கேட்கறது இல்லை. உங்கள் பசங்கள்லாம் எப்படி?
ஆ கேட்டாங்க மாமா. சில சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள் அதெல்லாம் பிள்ளைங்களுது வரும்.
ம் வரும் வரும்.
அது அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆ.
ஆனா நம்மளோட கஷ்டத்த சொல்லி வளர்க்கிறப்ப பிள்ளைங்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க.
ஓ, புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி சரி, கஷ்டத்தை சொல்லி வளர்ந்ததுனால புரிஞ்சுக்கிட்டாங்க.
புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமா. புரிஞ்சுக்கிட்டாங்க.
மகிழ்ச்சி. ஏன்னா நல்ல பள்ளிகளில் படிக்க வச்சிருக்கீங்க, நல்லா கல்லூரியில் படிக்க வச்சிருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
அது விளைவு தான் அமெரிக்கா போயிருக்காரு.
கரெக்ட்டு.
மகிழ்ச்சி. கண்டிப்பாக இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சார்ந்த உறவுகளுக்கெல்லாம் அவங்களுக்கும் மகிழ்ச்சி தான். அது மட்டும் இல்லை, நாளைக்கு சமூகத்துக்கும் கண்டிப்பாக அவர் ஏதாச்சும் பண்ணுவார், பங்களிப்பு அளிப்பார்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஒரு மனுஷன் வந்து அறிவு, பொருள், உழைப்பு, நேரம் நாளை செலுத்தலாம். பொருள் அது சூழலுக்கு தகுந்த மாதிரி முடியாட்டியும் கூட அவருடைய அறிவை, அனுபவ அறிவை தரலாம். அவருடைய உழைப்புனாக்க வழிகாட்டலாம். நேரத்தை பிறருக்கு ஆலோசனையாக வழங்கலாம். இந்த மாதிரியெல்லாம் அவர் பண்ண முடியும் சமூகத்துக்கு.
கண்டிப்பாங்க.
மகிழ்ச்சி. அவர் மீண்டும் இன்னும் இப்போ சொல்கிறேன், ஏற்கனவே ஐந்து மாதத்துக்கு முன்னாடி நான் வருவேன் அப்படின்னு சொன்னேன், வந்துட்டேன்.
கண்டிப்பா.
மீண்டும் அவர் வரும்போது அப்போ தமிழ் தேர் மூலமாக உங்களை சந்திக்கிறதுக்கு வருவேன்.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.
நன்றி, நன்றி.